வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஜேம்ஸ் கோய் ஜூனியர் எழுதின மனசக்தியை பயன்படுத்தி பணத்தை ஈர்ப்பது எப்படி அப்படின்னு. ஆசிரியர் சொல்றது என்னன்னா, இது வந்து செழிப்பு, நிதி வெற்றி, செல்வம் இதெல்லாம் அடையிறதுக்கு ஒரு வழிகாட்டி அப்படின்னு. நீங்க நிறைய பேர் இதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிருந்தீங்க. அதை தான் இன்னைக்கு செய்ய போறோம்.
ஆமா, இந்த புத்தகம் வந்து சில மெட்டாபிசிக்கல் விதிகள் அப்படின்னு சொல்றாங்களே, அதை அடிப்படையா வச்சிருக்கு. அதாவது நம்ம மனசுக்கும் இந்த உலகத்துக்கும் உள்ள தொடர்பு பத்தின விதிகள்னு வச்சுக்கலாம்.
ம்
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆசிரியர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபது மத்த எழுத்தாளர்களோட மேற்கோள்களை இதுல சேர்த்திருக்கார்.
ஓஹோ, நூத்தி அறுபது பேரா? அப்போ இது பல பேர் சிந்தனைகளோட தொகுப்பு மாதிரி.
அதேதான். அதனால இது வெறும் தகவல் மட்டும் இல்ல, அந்த எழுத்தாளர்களோட ஒருவித ஆற்றலும் இதுல இருக்குன்னு கோய் நம்புகிறார்.
ஆசிரியர் ஒரு பெரிய வாக்குறுதியும் கொடுக்கறாரு இல்லையா? இந்த புத்தகத்தை படிச்சா பணம் பத்தி நம்ம பார்வை மாறும், அந்த பண போராட்டம் எல்லாம் முடிஞ்சிடும்னு சொல்றார்.
ஆமா, அது பெரிய வாக்குறுதி தான்.
நம்ம நோக்கம் வந்து அந்த வாக்குறுதிக்கு பின்னாடி என்ன இருக்கு, இந்த புத்தகம் முழுசா என்ன சொல்ல வருதுன்னு உங்களுக்காக விரிவாக அலசுறது தான். சரி, எங்க ஆரம்பிக்கலாம்? முதல்ல மனசை தயார்படுத்துறத பத்தி பேசுது இல்லையா புத்தகம்?
கரெக்ட். முதல் பகுதி பணத்தை ஈர்க்கிறதுக்கு நம்ம உள் உலகத்தை மனசை தயார் செய்யறது பத்தி தான். இதுல சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதல்ல விருப்பம், டிசையர்.
விருப்பம்.
ராபர்ட் கோலியர் சொல்ற மாதிரி இதுதான் மனசோட முக்கியமான உந்து சக்தி. பணம் வேணுங்கிறவங்க விருப்பம் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கணும்னு புத்தகம் சொல்லுது. சும்மா ஆசைப்பட்டா பத்தாது.
அப்போ அந்த விருப்பத்தை எப்படி தீவிரமாக்குறது?
அதுக்கு ஒரு வழி, ஏன் உங்களுக்கு அதிக பணம் வேணும்னு ஒரு லிஸ்ட் போடலாம். அது அந்த விருப்பத்துக்கு ஒரு வலு கொடுக்கும்.
ஓகே, வெறும் விருப்பம் மட்டும் போதுமா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது?
இல்ல, விருப்பம் முதல் படிதான். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்பிக்கை, பிலீஃப். கிளாட் பிரிஸ்டல் சொல்ற மாதிரி நம்பிக்கை நம்ம மனசோட அதிர்வெண்ணையே மாத்துமா. அது ஒரு காந்தம் மாதிரி ஆழ்மன சக்திகளை ஈர்க்கும்னு சொல்றார்.
ஆழ்மன நம்பிக்கை அது எப்படி நம்ம பண நிலையை தீர்மானிக்குது?
அதுதான் முக்கியமான பாயிண்ட். உங்க ஆழ்மனசுல பணம் பத்தி என்ன நம்பிக்கை ஆழமா பதிஞ்சிருக்கோ அதுதான் வெளியில உங்க நிதி நிலைமையா பிரதிபலிக்குதுன்னு புத்தகம் சொல்லுது.
அந்த ஆழ்மனம் அது எப்படி வேலை செய்யுது? அதுக்கா தெரியுமா எது நிஜம் எது கற்பனைன்னு?
அங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. ஆழ்மனசுக்கு வந்து கற்பனை எது நிஜம் எதுன்னு பிரிச்சு பார்க்க தெரியாதாம். நீங்க எதை ரொம்ப ஆழமா உணர்வோட நம்புறீங்களோ அது உங்க வாழ்க்கையில கொண்டு வர அது முயற்சி பண்ணும்.
அப்போ நம்ம கிட்ட இருக்கிற தப்பான நம்பிக்கைகளை மாத்த முடியுமா?
நிச்சயமா முடியும். அதுக்கு தான் இந்த புத்தகம் வழிகாட்டுது. உங்ககிட்ட பணம் பத்தி என்ன நல்ல நம்பிக்கை, என்ன கெட்ட நம்பிக்கை இருக்குன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அப்புறம் அந்த தடையா இருக்கிற பழைய நம்பிக்கைகளை நீக்கிட்டு உங்களுக்கு சாதகமான புதிய நம்பிக்கைகளை உருவாக்க முடியுங்கிறது தான் இதோட மைய கருத்து.
சரி, விருப்பம், நம்பிக்கை, இதுக்கடுத்து?
அடுத்து எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டன்சி. ராண்டா பைரன் தி சீக்ரெட்ல சொல்ற மாதிரி எதிர்பார்ப்புங்கிறது ஒரு பயங்கரமான ஈர்ப்பு சக்தி. நீங்க எதை எதிர்பார்க்கறீங்களோ அது உங்களை தேடி வரும்.
அதாவது பணம் வரும்னு நாம எதிர்பார்க்கணும்.
ஆமா, சும்மா ஆசைப்பட்டா மட்டும் போதாது, அது கிடைக்கும்னு உண்மையாவே நீங்க எதிர்பார்க்கணும். அப்போதான் அது வரும்னு காய் சொல்றார். அடுத்த அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷத்துல உங்க நிதி நிலைமை எப்படி இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னு ஒரு லிஸ்ட் போட்டு அதை உங்க விருப்பத்தோட சேர்த்து பாருங்கன்னு சொல்றார்.
ஓகே, விருப்பம், நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, இது எல்லாத்தையும் சேர்க்கிற மாதிரி ஒண்ணு இருக்கா?
இருக்கு. அதுதான் பண மனநிலை, மணி மைண்ட் செட். நெப்போலியன் ஹில் அழகா சொல்லுவார், பணம் அதை ஈர்க்க தயாரா இருக்கிற மனச தேடி போகுமா. எப்படி கடல் தண்ணியை ஈர்க்குதோ அது மாதிரி.
ஓ, அது என்ன மனநிலை?
இது வந்து பணம் பத்தின உங்க மொத்த எண்ணங்கள், உங்க உணர்வுகள் எப்படி இருக்குங்கிறது. கோபம், வருத்தம், குற்ற உணர்ச்சி மாதிரி நெகட்டிவ் உணர்வுகள்லாம் பணவரவை தடுக்கும்னு சொல்றாங்க. மத்தவங்க பணம் விஷயத்துல தலையிடாம இருக்கிறது, பணம் வரும்போது நன்றியோட ஏத்துக்கிறது, சம்பாதிக்கும் போது சந்தோஷமா இருக்கிறது, செலவு பண்ணும்போது நம்பிக்கையோட பண்றது, இது எல்லாமே ஒரு நல்ல பண மனநிலையோட அடையாளம்.
இப்போ இதுக்கெல்லாம் ஒரு குறிக்கோள் வேணும் இல்லையா? இல்லனா காத்துல போற மாதிரி ஆயிடும்.
கரெக்ட். அதுதான் அஞ்சாவது பாயிண்ட், பண இலக்குகள், மணி கோல்ஸ். டேவிட் ஸ்வார்ட்ஸ் சொல்ற மாதிரி இலக்குகள் இல்லாம முன்னேற்றம் இல்லை.
ம்.
உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா, குறிப்பா ஒரு காலக்கெடுவோட எழுதி வைக்கணும். இது உங்க மனசுக்கும் உங்க ஆழ் மனசுக்கும் ஒரு கிளியரான டைரக்ஷன் கொடுக்கும். இந்த இலக்குகளை கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கிறது நல்லதுன்னு புத்தகம் சொல்லுது. வெளியில சொல்றதால வர்ற நெகட்டிவ் எனர்ஜில இருந்து தப்பிக்கலாம்.
ஆக இந்த முதல் ஐந்து விஷயங்களும் விருப்பம், நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, மனநிலை, இலக்குகள், இதுதான் பணத்தை ஈர்க்கிறதுக்கான மனரீதியான அடித்தளம், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. இதுதான் ஃபவுண்டேஷன்.
சரி, இந்த ஃபவுண்டேஷனை போட்டாச்சு. இப்போ மனசை எப்படி ஒரு கருவியா பயன்படுத்துறது, அதுக்கு சில டெக்னிக்ஸ் புத்தகம் சொல்லுது இல்லையா?
ஆமா, அடுத்த பகுதி இந்த மனநுட்பங்களை பத்தி தான். ஆறாவதா முடிவுகளை நினைத்தல், think end results. Doctor Robert Anthony கேக்குற மாதிரி இறுதி முடிவு என்னவா இருக்கணும்?
அதாவது
அதாவது பணம் எப்படி வரும், எந்த வழியில வரும்னு அந்த ப்ராசஸ பத்தி கவலைப்படாம நீங்க அடைய விரும்புற ஃபைனல் ரிசல்ட், ஒரு குறிப்பிட்ட வருமானம், இவ்வளவு சொத்து மதிப்பு, அத மட்டும் மனசுல தெளிவா உறுதியா நினைக்கணும். வழிய கண்டுபிடிக்கிறது உங்க ஆழ் மனசோட வேலைன்னு புத்தகம் சொல்லுது. அந்த ப்ராசஸ நீங்க நம்பணும்.
இது கொஞ்சம் விஷுவலைசேஷன் மாதிரி இருக்குதே, அதுவும் இதுவும் ஒன்னா?
கொஞ்சம் நெருக்கமானதுதான், ஆனா சின்ன வித்தியாசம் இருக்கு. முடிவுகளை நினைக்கிறதுங்கிறது இலக்க மனசுல நிறுத்துறது. அடுத்த டெக்னிக் ஏழாவது, அப்படியே நினைத்தல் மற்றும் உணர்தல், think and feel as if.
O, ஓ, ஆஸ் if.
ஆமா, ஹாரோல்ட் ஷர்மன் சொல்ற மாதிரி உங்க எண்ணங்களும் உணர்வுகளும் தான் உங்க வெளியுலகத்தை உருவாக்குது. நீங்க அடைய விரும்புற அந்த நிதி நிலைமை இப்போவே உங்ககிட்ட இருக்கிற மாதிரியோ இல்ல நிச்சயமா வரப்போற மாதிரியோ நீங்க நினைக்கணும். அதை விட முக்கியம், அப்படி உணரணும்.
உணர்றது எப்படி?
அப்படி இருந்தா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? சந்தோஷம், பாதுகாப்பு, சுதந்திரம். அந்த உணர்வுகளை இப்போதே நீங்க உணர ஆரம்பிக்கணும். பயம், சந்தேகம் மாதிரி நெகட்டிவ் உணர்வுகள் வந்தா அது உங்க ஆழ் மனச தப்பா ப்ரோக்ராம் பண்ணிடும்.
நினைக்கிறது, உணர்றது சரி, நம்ம பேச்சும் செயலும் கூட இதோட சேரணுமா?
கண்டிப்பா. அதுதான் அடுத்த ரெண்டு டெக்னிக்ஸ். எட்டாவது, அப்படியே பேசுதல், speak as if. Louise Hay சொல்ற மாதிரி நம்ம வார்த்தைகள்ல பெரிய சக்தி இருக்கு.
ம்
நீங்க விரும்புறது ஏற்கனவே நடந்துட்ட மாதிரி பேசணும். உதாரணத்துக்கு, என்னால வாங்க முடியாதுன்னு சொல்றதுக்கு பதிலா நான் இப்போ இத வாங்க வேண்டான்னு முடிவு பண்றேன் அப்படின்னு பாசிட்டிவா பேச பழக்கணும்.
ஓகே, அடுத்த செயல்?
ஆமா, ஒன்பதாவது, அப்படியே செயல்படுதல், act as if. Henry Harrison Brown சொல்ற மாதிரி நீங்க விரும்புறது ஏற்கனவே கிடைச்சிட்ட மாதிரி வாழுங்க. பணம் வரும்னு நீங்க உறுதியா நம்புனா எப்படி நடந்துக்குவீங்களோ அப்படி நடந்துக்கணும்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் டேஞ்சரஸா தெரியலையா? அதாவது கையில காசு இல்லாம இருக்கிற மாதிரி செலவு பண்ண சொல்றாங்களா?
இல்ல இல்ல, அது நல்ல கேள்வி. அங்கதான் ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு. புத்தகம் கண்மூடித்தனமா செலவு பண்ண சொல்லல. மாறா உங்க நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் இன்னும் வலுப்படுத்துற மாதிரி ஒரு செல்வந்த மனப்பான்மையோட செயல்பட சொல்லுது. உதாரணத்துக்கு, ஃபைனான்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி படிக்கிறது, நிதானமா தேவையானதை வாங்குறது, நியாயமா செலவு பண்றது. இது பொறுப்பில்லாத செலவு பத்தினதுல, நம்பிக்கையான மனநிலை பத்தினது.
சரி சரி, புரிஞ்சுது. அடுத்து உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ். இது நம்ம அடிக்கடி கேட்கறது தானே, பாசிட்டிவ் வாக்கியங்கள்.
அதேதான். ஹென்றி தாமஸ் ஹாம்ப்ளின் சொல்ற மாதிரி உறுதிமொழிகள் வந்து ஆழ்மனசை ஈர்க்கிறதுல ரொம்ப சக்தி வாய்ந்தவை. நீங்க என்ன அடைய விரும்புறீங்களோ அதை நிகழ்காலத்துல, பிரசன்ட் டென்ஸ்ல தெளிவா, சுருக்கமா, பாசிட்டிவா வாக்கியங்களா உருவாக்கி தினமும் திரும்ப திரும்ப சொல்லணும், நினைக்கணும், எழுதணும். இது உங்க ஆழ் மனச ரீப்ரோக்ராம் பண்ண உதவும்.
ஒரு உதாரணம்
சொல்லலாம். நான் ஒவ்வொரு மாசமும் எக்ஸ் ரூபா பணத்தை சுலபமாவும் சந்தோஷமாவும் ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
ம் கடைசியா இந்த நுட்பங்கள்ல காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன். இதுவும் நம்ம முன்னாடி பேசின மாதிரி இருக்கு.
இது இன்னும் கொஞ்சம் ஆழமானது. அடிலைட் பிரைஸ் சொல்ற மாதிரி நம்ம உள் மனசுல ஓடுற படங்கள் தான் நாம அனுபவிக்கிற விஷயங்களை உருவாக்குது. நீங்க விரும்புற அந்த ஃபினான்ஷியல் ரிசல்ட்ட இல்ல அந்த பணத்தால நீங்க அனுபவிக்கிற சந்தோஷங்களை மனக்கண்ணுல ரொம்ப தெளிவா, உயிரோட்டமா படங்களா பார்க்கணும்.
படங்கள் மாதிரியா இல்ல சினிமா மாதிரியா?
ரெண்டுமே இருக்கலாம். சிலருக்கு ஸ்டில் படமா தோணும், சிலருக்கு ஒரு சின்ன படம் மாதிரி ஓடும். நீங்க ரிலாக்ஸா இருக்கும்போது, குறிப்பா தூங்க போறதுக்கு முன்னாடியும் காலையில எழுந்த உடனேவும் நல்ல பாசிட்டிவ் உணர்ச்சிகளோட இதை செஞ்சா நல்ல பலன் கிடைக்கும்னு புத்தகம் சொல்லுது.
ஆ, இந்த மனநுட்பங்கள் எல்லாமே நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகளை மாத்தி அதன் மூலமா வெளியில இருக்கிற பண நிலவரத்தை மாத்துறதுக்கு உதவுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது உள்ளுலக வேலை.
அருமை. உள்ளுலக வேலைகள், மன நுட்பங்கள் பத்தி பார்த்தோம். ஆனா நம்ம வாழ்றது வெளியுலகத்துல தானே. நம்ம சுத்தி இருக்கிற விஷயங்கள், அத பத்தி புத்தகம் பேசுதா?
கண்டிப்பா. அதுதான் மூணாவது பகுதி, வெளிப்புற காரணிகளும் அதை எப்படி நம்ம நோக்கத்தோட ஒருங்கிணைக்கிறதுங்கிறதும். இதுல முதல்ல வர்றது சூழல்.
என்வாயன்மெண்ட்.
சூழல், நம்ம சுத்தி இருக்கிறவங்களா?
அதுவும் அடங்கும். அட்சன், கிரவுச், லூகாஸ் இவங்க சொல்ற மாதிரி உங்க சூழல் உங்க சிந்தனைய காட்டுது, அதே சமயம் பாதிக்குது. நீங்க யாரோட பழகுறீங்க, என்ன மாதிரி மீடியா பாக்குறீங்க, கேக்குறீங்க, எந்த மாதிரி இடங்கள்ல இருக்கீங்க, இதெல்லாமே நீங்க பணத்தை ஈர்க்க முயற்சி பண்றதுக்கு சப்போர்ட்டா இருக்கலாம், இல்ல தடையா கூட இருக்கலாம்.
அப்போ நெகட்டிவா இருக்கிற சூழலை மாத்தணுமா? ஆமா, எதிர்மறையான தாக்கங்களை குறைச்சு உங்களுக்கு ஊக்கமளிக்கிற பாசிட்டிவான சூழலை உருவாக்கிக்கணும்.
சூழலோட சேர்ந்து நம்ம கிட்ட இருக்கிற ஒழுங்கும் முக்கியமா?
ரொம்ப முக்கியம். அதுதான் பன்னெண்டாவது கருத்து, ஒழுங்கமைப்பு, ஆர்கனைசேஷன். ஃப்ளாரன்ஸ் கோவல்ஷன் சொல்ற மாதிரி பணக்காரங்க எப்பவும் ஒழுங்கா இருப்பாங்க. ஒழுங்குதான் ஸ்வர்க்கத்தோட முதல் விதி.
ஒழுங்குன்னா பொருட்களை அடுக்கி வைக்கிறதா?
அது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கைய, நேரத்தை, வேலைகளை ஒழுங்குபடுத்துறதும் இதுல அடங்கும். தேவையில்லாத விஷயங்களை நீக்கிட்டு வாழ்க்கைய சிம்பிளா வச்சுக்கிறது, சரியா பிளான் பண்றது, லிஸ்ட் போட்டு வேலை செய்யறது, இதெல்லாம் உதவும். ஒரே குழப்பமா ஒழுங்கில்லாம இருக்கிறது செல்வத்தை தடுக்கும்னு புத்தகம் சொல்லுது.
சரி, அடுத்து பணத்துக்கே சில விதிகள் இருக்குன்னு சொல்றீங்க. அது என்ன விதிகள்?
ஆமா, இது பதிமூன்றாவது கருத்து, பண விதிகள், laws of money. Robert Russell சொல்ற சில விஷயங்களை புத்தகம் விளக்குது. பணம்ங்கிறது தேங்கி நிக்கிற குட்டை மாதிரி இருக்கக்கூடாதாம், அது ஓடிக்கிட்டே இருக்கணும், அதாவது புழக்கத்துல இருக்கணும்.
ஓ, புழக்கத்துல இருக்கணுமா?
ஆமா, பணத்தை வெறுக்க கூடாது, அதை மதிக்கணும், அதுக்கு நன்றியோட இருக்கணும். முக்கியமா பணத்தை கொடுக்கவும் வேணும்னு சொல்லுது. தசம பாகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டையும் பேசுது.
தசம பாகம் அப்படின்னு என்ன?
தசம பாகம்னா நம்ம வருமானத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதிய, வழக்கமா பத்து சதவீதம், நல்ல காரியங்களுக்கோ இல்ல நம்ம ஆன்மீக நம்பிக்கைக்கோ கொடுக்கறது. இத ஒரு விதியாவே புத்தகம் சொல்லுது.
எதுக்காக கொடுக்கணும்?
இதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம் என்னன்னா, நாம கொடுக்கும்போது பிரபஞ்சத்து மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும், இன்னும் அதிகமா வர்றதுக்கு நம்ம கிட்ட இடம் இருக்கணும் காட்டுறோமா. இது பண வரத்துக்கான வழியை திறக்கணும் ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம பண விஷயத்துல நமக்கு இருக்கிற தடைகளை, கடன் மாதிரி, தெரிஞ்சுக்கிட்டு அதை நீக்கிறது, செலவுகளை கணக்கு வச்சுக்கிறது, இதெல்லாமும் பண விதிகள்ல அடங்கும்.
சரி, பண விதிகளை தாண்டி நம்ம உள்ளுணர்வுக்கும் இடம் இருக்கா? உள்ளுணர்வு பத்தி என்ன சொல்லுது?
பதினாலாவது பாயிண்ட் அதுதான். ஏர்னஸ்ட் நார்மன் சொல்ற மாதிரி உள்ளுணர்வுங்கிறது நம்ம லாஜிக்கலா யோசிக்காம நேரடியா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது. உங்க ஆழ்மனம் வந்து இந்த உள்ளுணர்வு மூலமா திடீர்னு வர்ற எண்ணங்கள், உணர்வுகள், கனவுகள் மூலமா உங்களுக்கு வழிகாட்ட முடியும்னு புத்தகம் நம்புது.
அதுக்கு நாம என்ன பண்ணணும்?
அதுக்கு நாம காது கொடுக்கணும், திறந்த மனசோட இருக்கணும், அந்த வழிகாட்டல நம்பி செயல்படணும். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நம்ம ஆழ் மனசுக்கு வந்து பிரபஞ்ச மனம், மத்தவங்களோட மனசு இதோடெல்லாம் தொடர்பு இருக்குன்னு நம்பப்படுது. அதனால நமக்கு தர்க்க ரீதியா தெரியாத தகவல் கூட உள்ளுணர்வு மூலமா கிடைக்கலாம்.
உள்ளுணர்வை மட்டும் நம்பி இருக்கலாமா, இல்ல பிளான் பண்ண வேண்டாமா?
இல்ல இல்ல கண்டிப்பா பிளான் பண்ணணும். அதுதான் பதினஞ்சாவது கருத்து, திட்டங்கள், பிளான்ஸ். ஜான் மார்க்ஸ் டெம்பிள்டன் சொல்ற மாதிரி திட்டங்கள் தான் எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் நடுவுல பாலம் கட்டுது.
ம் வெறும் மனப்பயிற்சி மட்டும் பத்தாது.
ஆமா, அத செயலுக்கு கொண்டு வர திட்டம் வேணும். உங்க பண இலக்குகளை அடையறதுக்கு அத சின்ன சின்ன ஸ்டெப்ஸா பிரிச்சு டைம்லைன் வச்சு தெளிவா எழுதி ஒரு திட்டம் வேணும். அதே சமயம் இந்த திட்டம் கல்லுல செதுக்குன மாதிரி இல்லாம கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா தேவைப்பட்டா மாத்திக்கிற மாதிரி இருக்கணும்னு புத்தகம் சொல்லுது.
ஓகே, அப்போ உள் உலகத்தை சரி பண்றது, மனநுட்பங்கள், வெளிச்சூழல், விதிகள், உள்ளுணர்வு, திட்டமிடல்னு இவ்ளோ விஷயங்கள் பார்த்தாச்சு. ஃபைனலா இது எல்லாம் நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையோட, நாம செய்யற வேலையோட எப்படி பொருந்துது?
அதுதான் இந்த புத்தகத்தோட நாலாவது கடைசி பகுதி. தனிப்பட்ட முறையில நாம எப்படி இதோட ஒன்றி போறது, செயல்படுறதுன்னு. இதுல முதல்ல வர்றது சரியான வாழ்வாதாரம், ரைட் லைவ்லிஹுட்.
சரியான வாழ்வாதாரம்னா?
டாக்டர் மாஷா சினிடார் சொல்ற மாதிரி இது வந்து உங்க இயல்பான திறமை, உங்களுக்கு பிடிச்ச விஷயம், உங்க பேஷன், இதுக்கெல்லாம் பொருத்தமான ஒரு வேலை. உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்ச உங்க திறமைக்கேத்த வேலையை செய்யும் போதுதான் உண்மையான வெற்றியும் நீடிச்ச செல்வமும் கிடைக்கும்னு சொல்றாங்க. நீங்க விரும்புறத செய்யுங்க, பணம் தானா வருங்கிறது இதோட கருத்து.
கேட்க நல்லா இருக்கு. ஆனா சில சமயம் நமக்கு திறமை இருந்தாலும் நமக்கெல்லாம் பணம் வராது, நாம அதுக்கு தகுதி இல்லாதவங்கன்னு ஒரு எண்ணம் இருக்குமே, அதை என்ன பண்றது?
ரொம்ப முக்கியமான கேள்வி அது. அதுதான் பதினேழாவது கருத்து, தன்னை பற்றிய பிம்பம், self image. John K Williams சொல்ற மாதிரி உங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க சாதனைகளோட எல்லைய தீர்மானிக்குது.
ம் நம்மள நாம எப்படி பாக்குறோங்கிறது.
ஆமா, நீங்க செல்வம் பெற தகுதியானவர், திறமையானவர்னு ஒரு பாசிட்டிவான சுய பிம்பத்தை நீங்க உருவாக்கிக்கணும். இந்த பிம்பம் வந்து வெளியில இருக்கிற விஷயங்களை, வேலை, சம்பளம் சார்ந்தில்லாம உங்க உள்ளார்ந்த மதிப்பு மேல, உங்க ஆன்மீக நம்பிக்கை மேல அமையணும்னு புத்தகம் சொல்லுது.
இதுக்கு முன்னாடி பார்த்த visualisation, affirmations, act as if இதெல்லாம் இந்த புதிய சுய பிம்பத்தை உருவாக்க உதவும்.
சுய பிம்பத்தோட நம்ம கிட்ட இருக்கிற எனர்ஜியும் முக்கியம் இல்லையா?
நிச்சயமா. அதுதான் பதினெட்டாவது கருத்து, தனிப்பட்ட ஆற்றல், பர்சனல் எனர்ஜி. லோவர் ஸ்வாட்ஸ் சொல்ற மாதிரி நம்ம ஆற்றலை சரியா நிர்வகிக்கிறது நம்ம செயல்திறனுக்கு ரொம்ப முக்கியம். உங்க எண்ணம், உணர்ச்சி, கவனம், நோக்கம், செயல் எல்லாமே உங்க ஆற்றலோட வெளிப்பாடுதான்.
அப்போ எனர்ஜியை எப்படி மெயின்டைன் பண்றது?
நல்ல ஆரோக்கியம், அதாவது நல்ல சாப்பாடு, போதுமான தண்ணி, சுத்தமான காத்து, நல்ல ஓய்வு, உடற்பயிற்சி, மன அழுத்தத்தை தவிர்க்கிறது, இது எல்லாமே நம்ம ஆற்றல் தடையில்லாம பாயறதுக்கு அவசியம். உங்க எனர்ஜியை எங்க எப்படி செலவு பண்றீங்கன்னு கவனமா இருக்கணும்.
சரி, இப்போ கடைசி புள்ளிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, பத்தொன்பதாவது கருத்து, நிதி வளர்ச்சிய வெளிப்படுத்துதல், radiate financial increase. Wallace D Wattles சொல்ற மாதிரி எல்லா உயிருமே வளர்ச்சியை தான் விரும்புது.
இது என்ன அர்த்தம்?
நீங்க செழிப்பா உணர்றத மட்டும் இல்லாம அந்த செழிப்போட எனர்ஜிய மத்தவங்களுக்கும் பரப்பணும். மத்தவங்க ஜெயிக்க, பணம் சம்பாதிக்க நீங்க உதவினா அது உங்களுக்கும் பல மடங்கா திரும்ப வரும்னு ஒரு நம்பிக்கை. பாசிட்டிவா பேசுறது, மத்தவங்களுக்காக விஷுவலைஸ் பண்றது, மத்தவங்களுக்கு தேவைக்கேத்த மாதிரி பணம் கொடுக்கறது, இந்த கொள்கைகளையே மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் அதுக்கு வழிகள்.
ஆக இது ஒரு சர்க்கிள் மாதிரி. நாம வளரணும், அந்த வளர்ச்சியை மத்தவங்களோட பகிரணும், அதன் மூலமா நாம இன்னும் வளரணும். கொடுக்கறதும் வாங்குறதும் ஒன்னா போகுது.
பர்ஃபெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்த புத்தகம் பணத்தை ஈர்க்கிறதுங்கிறது ஒரு முழுமையான அணுகுமுறைன்னு சொல்லுது. அது உங்க மனசுல ஆரம்பிச்சு விருப்பம், நம்பிக்கை, மனநிலை, சில மனக்கருவிகளை உறுதிமொழி, காட்சிப்படுத்துதல் பயன்படுத்தி உங்க வாழ்க்கைய ஒழுங்குபடுத்தி, சூழல், அமைப்பு, விதிகள், உங்க உள்ளுணர்வுக்கு செவி கொடுத்து தெளிவா திட்டமிட்டு உங்களுக்கு பிடிச்ச வேலைய செஞ்சு உங்களை பத்தி நல்லபடியா நினைச்சு உங்க எனர்ஜிய சரியா வச்சுக்கிட்டு கடைசியா அந்த செழிப்ப மத்தவங்களுக்கு பரப்புறது வரைக்கும் போகுது. இது ஒரு பயணம்.
இந்த புத்தகம் சொல்ற விஷயங்கள்லாம் கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இது ஏதோ மந்திரம் மாதிரி உடனே வேலை செய்யுமா?
இல்ல, ஆசிரியர் அப்படி எங்கேயும் சொல்லல. இது மந்திரமோ மாயமோ இல்ல. ஆனா ஒன்றோடொன்று தொடர்புடைய சில மெட்டாபிசிக்கல் விதிகள்னு தான் அவர் சொல்றாரு. இதுக்கு வந்து தொடர்ச்சியா பயிற்சி வேணும், விடாமுயற்சி வேணும், முக்கியமா நம்ம சிந்தனை முறையில ஒரு ஆழமான மாற்றம் வரணும்னு வலியுறுத்துறாரு.
ம் மாற்றம் தேவை.
ஆமா, அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட நூத்தி அறுபது எழுத்தாளர்களை மேற்கோள் காட்டுறதால இந்த கருத்துக்கள் புதுசு இல்ல, பல பேரால பல காலமா பேசப்படுற விவாதிக்கப்படுற விஷயங்கிறதையும் நாம ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல, ஒரு வாழ்க்கை முறை மாற்றம்.
இது ஒரு நல்ல இறுதி சிந்தனைக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
ஹெர்பர்ட் ஹாரிஸ் சொன்ன மாதிரி உங்க எண்ணங்களும் உணர்வுகளும் தான் உங்க வாழ்க்கையோட வரைபடங்கள். இப்போ இந்த ஆழமான அலசல்ல கேட்ட பல கொள்கைகள்ல உங்க நிதி வரைபடத்தை நீங்களே நனவோட வடிவமைக்க இன்றிலிருந்து நீங்க நடைமுறைப்படுத்த நினைக்கிற ஒரே ஒரு கொள்கை எதுவா இருக்கும்? ஏன் அந்த கொள்கையை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாருக்கு தெரியும், அது உங்க நிதி பயணத்துல ஒரு புதிய அத்தியாயத்தை கூட தொடங்க உதவலாம்.